ஓம் ஸ்ரீ கல்கி அகத்தீசாய நமோ நமக. திரிஞானம் பாகம் இரண்டு, அத்தியாயம் ஏழு, விளக்க உரை. ஈசனின் அடிதொழுதே அகத்தீசன் உரைக்கின்றேன். அன்னை சாரதை அருளிய உடல் இயக்கமும் இறை சக்தியும் குறித்த ஞான நூலின் ஏழாவது அத்தியாயமானது மற்றுமோர் இறை சக்தி ஆற்றலை குறித்து அதி அற்புதமாய் எடுத்துரைக்கின்றது. பனிரெண்டு உட்கருத்துக்களாய் உணர்ந்து ஏற்றிடுங்கள். ஒன்று. ஞான அணுக்களின் நிர்மல வெற்றிடங்களில் நிறைக்கப்படும் முதன்மையான இறை ஒளி என்பது ஊதா நிறத்தினில் ஆற்றல்களை வெளிப்படுத்தும். அதனில் பாதரச ஆற்றலானது கலப்புற்று காணப்படுவதினால் அறிவு அணுக்களை அழித்து ஆத்ம கருக்களை விடுவிக்கின்றது. தொடர்ந்து உருவாகும் இறை ஒளி என்பது உடலினை பொலிவுறச் செய்திடும். இரண்டு. முதல் பதினைந்து நாழிகைகள் எனப்படும் பிரம்ம முகூர்த்த முன் விடியலில் புவியினை அடைகின்ற பாதரச ஆற்றல்களை ஏற்று இறை ஒளியாக திரித்து உயிர் அணு அற்புத செயலாற்றுவது போன்றே தொடர்கின்ற பதினைந்து நாழிகைகளில் வெளித்தோன்றும் தாமிர ஆற்றல்களை ஏற்று உடல் பிணிகளுக்கான மருந்துகளாக உருமாற்றி அற்புத செயலாற்றும் உயிர் அணு. மூன்று. முதன்மையான பாதரச இறை ஒளியானது ஞான அணுக்களின் வெற்றிட ஆற்றல்களிலிருந்து வெளியேறி உள் மூளையினை அடைந்த பின்னர் புறத்தினில் சூனிய ஒளியின் மூலம் கபால வாயிலை கடந்து உள் ஏற்கப்படும் தாமிர ஒளியானது நிர்மல அணுக்களின் வெற்றிடங்களில் நிறைக்கப்படும். நான்கு. மைய நிர்மல அணுவில் உள்ள ஆத்ம கரு எனும் பாதரச துகளானது உயிரினால் உட்செலுத்தப்படும் தாமிர ஒளியாற்றலை ஏற்று இரசாயன மாற்றங்கள் அடைந்து இளம் மஞ்சள் வண்ண ஒளியினை உடைய இறை ஒளியினை உருவாக்கிடும். ஐந்து.
உயிரினை நெருங்கி உள்ள சிறைப்படாத ஞான அணுக்களில் பதினைந்து நாழிகைகள் வரை சேமிப்புறும் தாமிர இறை ஒளி என்பது உயிரினால் உருமாற்றம் அடைந்து உள்மூளை முழுவதும் பரவி உடல் மற்றும் அறிவின் இயக்கத்தினை துரிதமடையச் செய்திடும். ஆறு. சிறைப்படாத அணுக்களில் உள்ள ஆத்ம கரு எனும் பாதரச அணுவானது இறை ஒளியோடு கலப்புற்று உருவாக்கும் அற்புத ஆற்றல் என்பது இளம் மஞ்சள் வண்ண வாயுவாகவும் பின்னர் திரவ சக்தியாகவும் உருக்கொண்டு அறிவு அணுக்களுக்கு உணவாகின்றன. ஏழு. தாமிர சக்தி நிறைந்த இளம் மஞ்சள் நிற இறை ஒளியினை உருமாறிடாத நிலையில் அவ்விதமே உயரிய எரிபொருளாக ஏற்க வேண்டும் எனில் அறிவு அணுக்கள் யாவும் நம்பிக்கை எனும் உணர்வினை ஆழமாய் உருவாக்க வேண்டும். எட்டு. மனிதர்கள் எவ்விதமேனும் இறை நம்பிக்கை மற்றும் வாழ்வின் மீதான நம்பிக்கைதனை உருவாக்கி அறிவினில் நிறைத்து அவற்றை சூட்சம நாடிகளின் மூலம் ஞான அணுக்களின் வெற்றிடங்களில் சேமிப்புற்ற இளம் மஞ்சள் நிற இறை ஒளியிடம் செலுத்தினால் அவற்றை ஆன்ம ஒளி எனும் இரசாயன மாற்றம் இன்றி அவ்விதமே ஏற்றுவிட இயலும். ஒன்பது. தன்னம்பிக்கை எனும் மிக உயரிய உணர்வு அலை ஒன்றே இறை ஒளியினை அவ்விதமே எளிதாய் ஏற்றுவிட உதவிடும். பத்து. பிரம்ம முகூர்த்த நாழிகையில் துவங்குகின்ற ஒரு நாளில் இருபது நாழிகைகள் சென்ற பின்னர் இறை ஒளியானது அறிவு அணுக்களை தீண்டும். அதன் மூலம் அறிவும் உடலும் வீரியமாய் இயங்கி புறப்பணிகளை எளிதாய் நிறைவேற்றிடும். பதினொன்று. தன்னம்பிக்கை எனும் உணர்வு அலைகளை வீரியமாய் ஏற்றால் இளம் மஞ்சள் நிற இறை ஒளி என்பது ஆன்ம ஒளியாக திரிக்கப்படாத நிலையில் அவ்விதமே உள் மூளையினில் பரவும், உடல் முழுவதுமே பரவி செயலாற்றும். உடன் மனிதர்கள் ஆற்றுகின்ற செயல்கள் அனைத்தும் வெற்றியினை ஈட்டித்தரும். பனிரெண்டு.
தன்னம்பிக்கை எனும் உணர்வு அலைகளின் மூலம் இறை ஒளியினை ஏற்பதற்கு புறச் செயல் ஒன்றும் உதவிடும். மஞ்சள் எனும் தாவர கிழங்கின் பொடிதனை கொண்டு கூம்பு வடிவினில் கணபதியாக எண்ணி உருவாக்கி பூஜிக்கும் தருணத்தில் புறச் செயலின் மூலம் தன்னம்பிக்கை பெருகும். உடன் சூட்சம நாடிகளின் மூலம் இளம் மஞ்சள் நிற இறை ஒளியானது உடலினையும் அடைந்து பொலிவுறச் செய்திடும். அறிவினை அடைந்து இயக்கத்தினை வெற்றியாக்கிடும். தன்னுள் நிகழ்கின்ற மாற்றங்களை உணர்ந்து சீராக பணியாற்றினால் நலன் உண்டாகும் என்பதனையே அன்னை சாரதை எடுத்துரைக்கின்றார். வாழ்த்துகின்றேன்.